என்ன பெத்தெடுத்த ஐ அம்மனுக்கு இந்த கமசம் கூட நான் பெண் பிறந்த ஒரு கடை மருந்து தின்னு என்ன பெத்தெடுத்த அம்மாவை என்ன ஒரு கரையோரம் ஊத்திருந்தா இந்த கமசங்கிட்ட நாங்க வாட மாட்டோம். எனக்கு ஐப்பசி மாதத்தில என்ன பெத்தெடுத்த ஐ ஐயனுக்கும் இன்னைக்கு ஆவாத நாளையில என்ன பெத்தெடுத்து என்ன பெத்த அம்மா
எங்க இருக்காங்கன்னு தெரியலம்மா.
உன்னடாலி வயிற்றுலையும் அந்த ஆவாத கஞ்சம் குடியக்கார கூட என்ன பெத்தெடுத்த அம்மா நாளி கருத்தரிச்சான். ஒரு அலறி விதை தின்னு என்ன பெத்தெடுத்த அம்மாடியே அந்த நீ பெத்த பொண்ணால ஒரு ஆத்திர ஊத்தி இருந்தான். என்ன பெத்தெடுத்த அம்மா எனக்கு இம்மா விதி வந்து நேராதே. நான் ஆகாச சுத்த மாட்டேன், அருபூசை செய்ய மாட்டேன். எனக்கு பூ கொண்டு வந்த பாவி என்ன பெத்தெடுத்த அம்மாடே இன்னைக்கு பிறந்தது சேனன்னு அந்த நீ பெத்த பொண்ணால சூடுனுங்க.
ஏய், என்னடா?
பொண்ணாளுக்கு தெரிஞ்சிருந்தா இது பூக்காத மலருன்னு நான் புடுங்கி எரிஞ்சிருப்பேன். நீ பெத்த பொண்ணால நான் புதுக்கி வச்சிருப்பேன். எனக்கு மாலை கொண்டு வந்த பாவிங்க என்ன பெத்தெடுத்த மாதாவே எனக்கு மாமா முட்டு சேனன்னு இன்னைக்கு மதிப்பான இடம்னு நீ பெத்த மங்கால சுடுனியா. இந்த மங்காளுக்கு தெரிஞ்சிருந்தா இது மலராத மாலைன்னு நான் மடுக்க எரிஞ்சிருப்பேன். அதை நீ பெத்த பொண்ணாலும் இன்னைக்கு நான் மறு தேடி வச்சிருப்போம்.
எனக்கு வரனா கிளி கிளிப்பா என்ன பெத்தெடுத்த வாமையிலே உங்க வீட்டுல இன்னைக்கு நான் வாக்கெடுக்கும் கண்ணாடியா. என்ன கட்டி கொடுத்தையாடா ஏ என்ன பெத்த அம்மாடியே, எனக்கு வந்த வல்லாளா இந்த நாட்டுல இருக்குதுன்னு எனக்கு வாக்கு பிரியலையே. ஏ என்ன பெத்த அம்மாடியே, எனக்கு வறுமை வந்தாண்டலையா. என்ன தேடு வல்லாள ராஜனா நான் பெத்த பையனா அந்த நாட்டை விட்டு போன நாள் முதலாம் எனக்கு வாக்கு பிரிஞ்சிடுச்சு, வறுமை வந்தாண்டிடுச்சு. அந்த நீ பெத்த வாமையிலே என்ன பெத்தெடுத்த அம்மாடியே, என்ன எழுதுன ஈசனே நான் கண்ட இடம் என்ன பெத்த அம்மாடி நான் சோறு. என்னை கட்டி கொடுத்த இடம் என்னை பெத்தெடுத்த அம்மாடி, எனக்கு கனையாழி போட்ட இடம் காண்டா வடமாச்சு இந்த சீமையில கல்லற சீமைய. நான் கஞ்சிக்கு பஞ்சம் என்ன என்னை பெத்தெடுத்த அம்மாடே, நான் பெத்த கர்ணனை இந்த நாட்டுல தான் இருந்தா இன்னைக்கு நான் கைப்பிள்ளைய சொல் மாட்டேன். இன்னைக்கு நான் காலையிலே அந்த நீ பெத்த பொண்ணால இன்னைக்கு நான் கடை வீதிய போயிறங்க. அந்த கடை வீதியில உள்ள சனா என்னை பெத்தெடுத்த அம்மாடியே, எனக்கு ஒரு கண்ணால இல்லாம நான் பெத்த கர்ணனை இந்த நாட்டுல தங்காம அந்த கடை வீதியில உள்ள சன என்னை கண்டவங்க மதிக்கலையே. நான் பெத்த கர்ணனையே அந்த நாட்டுல தூக்கலையா. என்னை பார்த்து கொடுத்தையாடா என்னை பெத்தன பாண்டியார அந்த நீ பெத்த பொண்ணாளுக்கு இன்னைக்கு பவளமணி போட்ட இடம்.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்ண்ணா, கொஞ்ச நேரம்.
இன்னைக்கு நான் பாலுக்கு பஞ்சமின்னு என்ன பெத்தன என்ன எனக்கு அந்த பாண்டியானும் தானே இருந்தா, நான் பெத்த பாலன்னு இந்த நாட்டுல தங்கியிருந்தான். நான் பாத்துல இல்லையே நான் பிறந்த பட்டனா வந்துறீங்க.
இந்த பாயா பொண்ணு உங்க செல்லியம்மா அந்த பட்டணத்து உள்ளதானா இந்த பொக்கினத்து சீமையில என்ன பார்த்தவங்க மதிக்கலையே. இந்த பைகார சீமையில நான் பெத்த பாலனைய தூக்கலையோ.
ஆட்டு ஆட்டி விடு, ஆட்டி விடு.